இன்னைக்கு வந்து நீங்கள் மக்களுக்கு அவங்களே வீட்டில் பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி எப்படி செஞ்சு அவங்க வந்து பயனடைகிறதுங்க செஞ்சு காட்ட போகிறீங்க.
ஆமாங்க சார்.
நல்லது, இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
வாங்க வாங்க சார். பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மரத்தூள் தாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தூள் தான் எடுத்திருக்கோம். மரத்தூள் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தூள், அதில் தான் நம்ம நல்லா வாசனை கொடுக்குங்கிறதுனால நம்ம தேக்கு மரத்தூள் எடுத்திருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாணி பவுடர், அதாவது பார்த்திங்கன்னா சாணியை நம்ம காய வச்சு அதில் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதை பவுடர் தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தொரு வகையான மூலிகை பவுடருங்க இது, அந்த பவுடர் தான் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி பொடி, குங்குளியம், சாம்பிராணி, பச்சைக்கற்பூரம் எல்லாம் போட்ட சாம்பிராணி பொடி இது. அதுக்கப்புறம் தயிர், பால், நெய், கோமியம், இது எல்லாம் இது எல்லாம் சேர்த்து தான் நம்ம இப்போ மூலிகை கப் சாம்பிராணி ரெடி பண்ண போகிறோங்க.
இப்போ நீங்கள் ரெடி பண்ண போகிறது வந்து இந்த பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணிக்கு தேவையான பொருட்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பொருட்களை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் சார், இதேமாரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் இதுக்கப்புறம் இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி செய்ய போகிறோம்.
ஓகே.
முதல்ல நம்ம இதில் என்னென்ன பொருள்லாம் கலக்க போகிறாங்கிறத செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாணி பொடி தான் கலக்க போகிறோம். இருபத்தோரு வகையான மூலிகை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை போட போகிறோம்.
இப்போ இதெல்லாம் இருபத்தோரு வகையான மூலிகை பொடி நீங்களே வந்து அரைச்சி ரெடி பண்ண பொருளா இது?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
இந்த பொருட்கள் எல்லாமே ஹோமத்துக்கு செய்யக்கூடிய பொருட்கள்.
ஆமாம் சார்.
இந்த பொருட்கள் எல்லாமே இப்போ ஒன்று வந்து அந்த மரத்தூள், ரெண்டாவது வந்து நீங்கள் செஞ்ச அந்த சாணியில் கலந்தது, அடுத்தது வந்து இப்போ மூலிகை பொடி, இப்போ நீங்கள் கலக்கிறது வந்து சாம்பிராணி பொடி, சாம்பிராணி குங்குளி எல்லாம் கலந்ததா இது?
அடுத்து பாத் சாம்பிராணி பொடி. ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
இப்போ இவ்வளோ கலவைகளை நம்ம வந்து கலந்துக்கணும்.
ஆமாங்க சார். இது முதல்ல நல்லா உங்கள் கை கொண்டு கலந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பால், தயிர், நெய், கோமியெல்லாம் கலக்கணும்.
ஓகேங்க, ஓகே. இந்த இந்த கலவையை தான் நம்ம வந்து இப்போ கப் சாம்பிராணிக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடியது.
ஆமாங்க சார். இப்போ வந்து நம்ம கையில் வந்து சாம்பிராணிலாம் கொஞ்சம் கையில் ஒட்டும், அதனால் நம்ம வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு கையில்,
இப்போ வந்து நார்மலாக வந்து க்ளவுஸ்லாம் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் கை ஒட்டுறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக பிசைய முடியுங்கிறதுக்காக.
ஆமாம், கைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், ஒட்டுறது இல்லாமல் ஈஸியாக பிசையறதுக்கு கலக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கை கொண்டு கலக்கணும்.
ஓகே, மிக்ஸ் ஆகணும்.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா கை கொண்டு கலந்தால் தான் இது நமக்கு கப்சாம்பிராணி செய்கிறதுக்கு கரெக்டான பதம் வரும்.
ஓகே. ஓ, இப்போ ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு அதை அப்படியே கரெக்டாக வந்து அந்த சம அளவில் கலந்து அதை ரெடி பண்ணிக்கிறீங்க நீங்கள்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார். சும்மா உங்களுக்கு போட்டு செஞ்சு காமிக்கிறேன்.
முதல்ல நம்ம இப்போ பால் கொஞ்சம் ஊற்றிப்போம்.
இப்போ நீங்கள் முதல்ல கலக்கிறது பாலை கலக்குறீங்க அதில்.
ஆமாங்க சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர், பஞ்சகவ்யங்கிறதுனால இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கலந்துக்கிறோம்.
ஓ, இந்த பால், தயிர், கோமியம்,
ஆமாங்க சார்.
நெய் எல்லாமே இதில் மிக்சடு பண்ணுவீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ பஞ்சகவ்யம் அதில் வந்து இந்த மூலிகைகள்லாம் கலந்து நீங்கள் இந்த பஞ்சகவ்யம் மூலிகை கப் சாம்பிராணி ரெடி பண்ணுறீங்க.
ஆமாங்க சார். இதெல்லாம் கலந்து வரப்போ நமக்கு பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி ரெடி ஆகிடும்.
ஓகே.
இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த திட்டத்தை கையில் நல்லா பிடிச்சா இந்த திட்டம் வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம் இந்த மாவை. இதுக்கப்புறம் நான் எப்படி செய்யறதுங்கிறத காமிக்கிறேன். நான் இப்போ இந்த மாதிரி ஒரு மோல்டு எடுத்திருக்கேன். இந்த மோல்டில் வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
இந்த மோல்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதா? அது
ஆமாங்க சார். இது ஆன்லைன்லேயே நீங்கள் கேட்டிங்கனாலே கிடைக்கும்.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாமா?
ஆமாங்க சார்.
Okay okay.
இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்குங்கிறதுனால நான் இப்போ ஒரு கவர் வச்சு தான் செய்ய போகிறேன். கவர் வச்சு நம்ம செய்யும்போது இல்லை செய்யும்போது நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே அது மாதிரியே நல்லா இப்படி மூடிக்கிட்டு இதை வச்சு நடுவில் இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னாக்கா நாலு பக்கம் ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா இந்த பாருங்க நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கப் சாம்பிராணி ரெடி ஆகிடுச்சு. எப்படின்னு பார்க்கலாம் நம்ம. இந்த பாருங்க கப் சாம்பிராணி ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம கையால் எப்படி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஹோம்மேடாக வீட்டிலே செய்கிற கப் சாம்பிராணிங்க. இதை நல்லா வெய்ய மேலே ஒரு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல நறுமணம் கிடைக்கும், நல்ல வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா நான் வந்து அதாவது கோ கோன்லேயும் செஞ்சு காமிச்சிருக்கேன், அதேமாதிரி கையாலையும் எப்படி செய்யுதுங்கிறதையும் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் செய்ய முடிஞ்சவங்க இதுமாரி செஞ்சு பாருங்கள், பயன்பெறுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க நாங்கள் வந்து மிஷினில் செஞ்சு மற்றவங்களெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துட்ருக்கோம், மற்ற மாநிலங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதுமாரி வேணுங்கிறவங்க எங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.